சசிகலா தோற்றத்தில் ஜெயலலிதாவின் அடையாளங்கள். ஜெயலலிதாவின் நிழலாக முப்பது ஆண்டுகளாக இருந்த சசிகலா இன்று அதிமுகவின் பொதுச் செயலாளராக பொறுப்பேற்றிருக்கிறார். எந்த நிகழ்ச்சிகளிலும் ஜெயலலிதாவிற்கு துணையாக சசிகலா இல்லாமல் இருக்காது. ஒவ்வொரு தலைவருக்கும் சில அடையாளங்கள் இருக்கும். அதுபோல ஜெயலலிதா என்றவுடனே நேர்த்தியான உடை, தெளிவான குரல் உள்ளிட்ட சில அடையாளங்களாக மக்கள் மத்தியில் உள்ளன. இன்று ஜெயலலிதாவின் இடத்தை பூர்த்தி செய்யும் சசிகலாவின் தோற்றத்தில் சில மாற்றங்களை காண முடிகிறது. அடிக்கும் கலர் என கிராமத்தில் சொல்லப்படும் டார்க் கலர்களை நடுத்தர குடும்பத்து பெண்கள் நாகரிகம் என விரும்புவது இல்லை. பூ போட்ட சேலைகளை கிராமத்து பெண்களை அதிகம் கவரும். நார்மலான கலர்கள் பார்ப்பவர்களிடம் தனி மரியாதையை கூட்டும். இதே போல புது ஸ்டைல் என வருவதை உடனே ஏற்று அதற்கு ஏற்றாற் போல மாற்றிக்கொள்ளவும் மாட்டார்கள். பாரம்பரிய வழக்கம் என்பது கூடுதல் தகுதி. இத்தகைய வழக்கத்தை சசிகலாவும் இதுவரை பின்பற்றி வந்தார். ஆனால் இன்று ஜெயலலிதாவை போல புடவையும் ஸ்டைலையும் மாற்றிவிட்டார். ஜெயலலிதாவின் அடையாளங்கள். நெற்றி பொட்டுக்கு மேல் செந்தூரக்கோடு ஜெயலலிதாவின் முக அழகை உயர்த்தி காட்டியது. பார்டர் வைத்த பச்சை நிற சேலை அனைவரும் விரும்பும் நிறம். இடது கையில் கருப்பு பட்டையில் வாட்ச், முடி போட்ட கூந்தல், அம்மாவின் எளிய அலங்காரம் இவையெல்லாம் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் அடையாளங்களாக இருந்தவை. சசிகலாவின் மாற்றங்கள். லைட் கலர் பூ போட்ட சேலையும் அதற்கு மேட்சாக சாதாரண பிளவுஸும் வட்டப்பொட்டும் ஜடை போட்ட கூந்தலும் வளையல்களுடனும் ஒற்றை மூக்குத்தி என இது நாள் வரை அணிந்து வந்த சசிகலா அக்காவை போல நானும் மாறிவிட்டேன் என்பது சொல்வதைப் போல தன் அடையாளங்களை மாற்றிவிட்டார். காலர் வைத்த பிளவுஸும் ஜெயலலிதா பேசுவதைப் போல வார்த்தைகளை சுருக்கமாகவும் ஜெயலலிதா உச்சரிப்பை போலவும் பேசி சாதாரண மக்களை மட்டுமல்லாமல் அனைவரையும் ஆச்சரியப்பட வைத்து விட்டார். நம் அம்மாவுக்கு இயக்கம்தான் வாழ்க்கை, ஆனால் நமக்கோ அம்மாதான் வாழ்க்கை என்றது ஜெயலலிதாவை நினைவூட்டியது. மக்களால் நான், மக்களுக்காகவே நான் என்று முழக்கமிட்ட அம்மாவின் வழியில் நாம் பயணம் மேற்கொள்வோம் என்றவரின் வார்த்தைகள் நாளை மக்களால் நான், மக்களுக்காகவே நான் என்று மாறலாம். மாறினால் வயது வித்தியாசம் இல்லாமல் அம்மா என்று உண்மை அன்போடு அழைத்த மக்களின் வாழ்க்கையை மேம்படுத்தும் நேர்மையான ஆட்சி அமைவதற்கான சசிகலா மாற்றங்கள் செய்வார் என்றால் மக்கள் வரவேற்பார்கள். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.